அடியான் என்ன என்ன தெரிஞ்சு வச்சிருக்கான்னா அவனுக்கு ஒரு ரப்பு இருக்கிறான் அந்த ரப்பை பாவத்தெல்லாம் மன்னிப்பான்னு நினைச்சுட்டு எனக்கு அதனால சந்தோஷப்படுறாங்க இது இயல்பு இது அல்லாவுடைய அல்லாவுக்கும் மனிதர்களுக்கு வித்தியாசம் ஒண்ணு நாலு முறை கேட்டா கோவப்படுவான் அல்லா ரப்பலின் எவ்வளோ கிருபி ஆளு நாம துவா கேக்குறா கோவப்படுறேன் ஏன் கேட்க மாட்டேங்கிறேன் என்ற கேள்வி மனிதர்களாக நாம நாம மனிதர்கள் என்ற இந்த சைத்தானிய குணத்தை தொடர்களுடைய குணத்தை நம்மளாக்கணுமா அல்லாவுடைய குணத்தை நம்மக்குள்ள கொண்டு வந்துடணும் மனுஷன் என்ன பண்ணுவான்னா ஒருத்தட்ட ஆயிரம் நல்லது இருக்கும் ஒரே ஒரு தப்பு இருக்கும் அந்த ஒரு தப்பு வச்சு ஆயிரம் நல்லது மறந்துருப்பான் ஆனா அல்லா சுப்பானத்துல ஒரு மனுஷ்ட்ட ஆயிரம் தப்பு இருந்தாலும் ஒரே ஒரு நன்மை இருந்தாலும் அல்லா அபுல்லாலும் அந்த ஒரு நன்மையை வச்சு ஆயிரம் தப்பி மறந்துடுவாங்க இது மனுஷனுக்கு அல்லா ஒரு வித்தியாசம்